வணக்கம், நான் உங்கள் அழகன். ஆணவ படுகொலைக்கு எதிராக என்னுடைய இரண்டாவது பதிவு. ஆணவ படுகொலையை வன்மையாக எதிர்க்கக்கூடியவர்களில் நானும் ஒருவன். சாதிய பாகுபாடுகள் வந்து அதிகமாக பார்க்கப்படுகிற மாவட்டங்கள் வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களாக பார்க்கப்படுகிறது. இதில் வந்து என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நேற்று நடந்த அந்த கவினுடைய ஆணவ படுகொலை வந்து நல்ல பொருளாதாரமிக்க நல்ல குடும்ப சூழ்நிலையில் வளர்ந்தவர் கவின். அவர் வந்து ஆதிதிராவிடர் தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லக்கூடிய தகுதி பிரிவை சேர்ந்தவர். அவர் பள்ளியில் படிக்கும்போது ஒன்றாக படித்த தன்னுடைய பாலிய சிநேகிதருடன் நட்பு ஏற்பட்டு ரொம்ப காதலாக மாறி அவருடைய காதல் நட்பு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதே அவர் வந்து அவரோட தம்பி வந்து சுர்ஜித் என்பவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, எங்கள் அக்காவோட நீங்கள் பேசுறது பிடிக்கல, ஏன்னா பையன் வந்து பார்த்தீங்கன்னா மறவர் இனத்தை சேர்ந்தவர். சாதியை குறிப்பிட்டு பேசணுங்கிறது அவசியம் எனக்கு இல்லாத ஒன்று. ஏன் அப்படின்னா இந்த சாதிய பாகுபாடுகள் வந்து ஒன்றுமே கொண்டு போகிறது கிடையாது. நம்ம சாதி என்பது நம்ம பார்த்து இறந்த பிறகு அதை வந்து ஒரு பொருட்டாகவே இருக்காது. இந்த சரீரமானது 80% நீரால் ஆனது, 20% மட்டும்தான் போன் இருக்கும் பார்க்க போனால். அதை பற்றி நம்ம பெருசாக நிறைய சொல்லலாம். இந்த ஆணவ படுகொலை, இது ஆணவ படுகொலையை பற்றி பேசுகிறவன் எவனுமே வந்து இறங்கி செய்ய மாட்டான். கூட நின்று வேடிக்கை பார்க்குறதும் இந்த மாதிரியான இதில் போய் பிரச்சனைகளை மாட்டிக்கிறது, தவறு செய்கிறதுக்கு ஒரு காரணமாகுது. அந்த சுர்ஜித்தோட அப்பா அம்மா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையை சேர்ந்தவர்கள். இரண்டு பேருமே எஸ்ஐயாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. இவர்கள் வீட்டிலும் கவினுடைய அம்மா வந்து ஆசிரியர். எல்லா செய்திகளையும் பார்க்கும்போது தெரிகிறது, நல்ல ஒரு குடும்பம், பின்புலமுள்ள குடும்பம். தன்னுடைய தாத்தா வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கிறார். இவரும் நல்ல படிப்பு, கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருக்கிறார் கவின். ஐடி துறையில் பணிபுரிஞ்சிருக்கார் சென்னையில் வந்து. பெண் வந்து இரண்டு பேருமே காவல்துறையை சேர்ந்தவர்கள், அப்பா அம்மா ரெண்டு பேருமே. அவனுடைய தம்பி சுர்ஜித்து அவனுடைய தகவல்கள் எதுவும் அதிகமாக வெளியாகவில்லை. பெண்ணு கூட சித்த மருத்துவராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். வாழ்க்கையில் நல்லாக வாழக்கூடிய எல்லா தகுதியும் உடையவர்கள். பொருளாதார ரீதியாக சரி எல்லாமே இருக்குது. இந்த ஆணவம்ங்கிறது எங்கே ஆரம்பிக்கிறது என்றால், தனக்கு மேலே எல்லாமே கிடைச்சி விட்டது அப்படிங்கிற வந்து ஒரு ஆணவ திமிர் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் நான். ஏன்னா இது என்னுடைய முன்னே சொன்ன போல தான், இது வந்து நான் வன்மையாக எதிர்க்கக்கூடியவர்கள் நான் ஒருவன். ஆணவ படுகொலை வந்து ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இருவருக்கும் பிடித்து விட்டது, அவர்கள் வாழப்போகிறார்கள். நீ இடையில நின்று எவனோ ஒருவன் பேசுவதுதான் சாதிய தூண்டல்கள் அதெல்லாம். எவனுமே வந்து பேசுகிறவன் எவனுமே வந்து களத்தில் நின்று எதுவுமே செய்ய முடியாது. இதை வந்து தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு போயிட்டே தான் இருப்பானுங்க. ஆனால் வந்து இதுக்கு ஒரு முடிவே இருக்காது. பாதிக்கப்படக்கூடியது யாருன்னு பார்த்தா, எவன்லாம் வந்து நம்ம சாதியை படுகொலை பண்ணணும், சாதியை ஆணவம் எது இதெல்லாம் பேசுகிறானோ அவன்லாம் எவனுமே எதுவுமே பண்ண மாட்டான். அவன்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே போயிடுவான். இப்போ பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னாக்கா சுர்ஜித்தோட ஃபேமிலி தான். சுர்ஜித்தோட ஃபேமிலி, அப்புறம் வந்து சந்திரசேகர் அவரோட கவினோட அப்பாவோட அவங்க ஃபேமிலி தான். தன்னோட பையனை இழந்துடுறாரு. அது பெரிய இழப்பு, யாருக்குமே ஏற்படக்கூடியாத ஒரு இது அது. இது போல் இருக்க இந்த சமூகம் ஏன் இந்த மாதிரி அந்த தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் கூட சாதிய ரீதியில் அதிகமாக பார்க்கப்படுகிறது என்றால், தன் சமநிலையில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் அந்த சமூகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாருக்குமே அவங்க வந்து டஃப் கொடுக்கக்கூடியவங்க தான். பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், எல்லா ஒரு பணபலம் படைப்பலம் எல்லாமே வந்து ஒரு டஃப் கொடுக்கக்கூடியவர்கள். இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிட்டுருக்கு. சாதிய பாகுபாடுகள் எவரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் களத்தில் நின்று போராட மாட்டார்கள். பின்புலத்தில் நின்று அவர்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பவர்களாக இருப்பார்கள். இளைஞர்களை நான் கண்டிப்பாக கொண்டு சொல்லுகிறேன், இந்த மாதிரியான செயல்களை செய்வதற்கு நீங்கள் ஒருபோதும் காரணமாக இருந்து விடாதீர்கள். இதில் வந்து தடுத்திருக்கலாம், இது ஏதாவது பேசி முடிவு பண்ணியிருக்கலாம், இது பண்ணியிருக்கலாம், கூப்பிட்டு பிரச்சனை பண்ணி பெருசாக்கி இந்த கவினுடைய அப்பா அம்மா கிட்ட கூட பேசியிருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து இப்போது செய்திகள் பரவலாக போய்கிட்டு இருக்கு. அதிக ஒரு ஈடுபாட்டோட இந்த நியூஸ் வந்து பப்ளிசிட்டி ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னாக்கா, இது வந்து ஆணவ படுகொலை அப்படிங்கிறது வந்து எதனால அவன் அந்த மாதிரி சொன்னான், எது மாதிரி அந்த மாதிரி செஞ்சான் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து பெரிய ஒரு சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் பார்க்குறேன். இப்போ இந்த சமூகமும் அந்த சமூகமும் மாறி மாறி பிரச்சனையை வந்து பெருசாக்கிக்கிட்டே தான் போயிட்டு இருப்பாங்க. இது யாரால் தூண்டவிடப்படுகிறது என்று தெரியவில்லை. இது இருந்தாலும் ஆணவ படுகொலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது ஏன் ஆணவ படுகொலை எதற்காக செய்யணும்? ஏன் ரெண்டு பேருக்கு பிடிச்சிட்டு அவங்க வாழ போகிறாங்க, அவங்க சமூகத்தில் நல்ல சொசைட்டியில் நல்ல அந்தஸ்தோட வாழ்ந்தாங்கன்னா என்ன சாதிய பாகுபாடு? இன்றைக்கி நிறைய பேர், நிறைய பெற்றோர்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளை மனசுக்கு பிடிச்சி வாழ்ந்தா வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு வாழ்த்துட்டு தான் போகிறாங்க. வாழ்ந்து அவங்க கேட்டு முறைப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, திருமணம் வந்து நல்லபடியாக நடக்குது. இது வந்து தன்னை பெற்றவர்கள் வந்து சரியான மனநிலை இல்லை, மனநிலை வந்து அவர்களுக்கு தான் சரியில்லை. இப்போ வந்து காவல்துறையை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய வளர்ப்பு சரியில்லைன்னு நான் சொல்லுவேன். ஒரு குற்றவாளியை வீட்டில் வைத்து வளர்த்திருக்கிறார்கள் அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவனுடைய மனநிலை சரியில்லை. இது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு குடும்பத்திலிருந்து தான் ஒரு நல்லவர்களோ கெட்டவர்களாக உருவாக்கப்படுவது எங்கள் அன்னை தாய் தந்தையருடைய வளைப்புல தான் அது வெளியே பார்க்கப்படுகிறது. இந்த சாதிய வன்மத்தை இவர்களை திணித்திருக்கிறார்களே தவிர எவ்வாறு நடந்தது என்று இது செய்திகள் பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரிய வரும்.
இதை ஏன் இவ்வளவு ஆணவ கொலையை நான் வன்மையாக எதிர்க்கிறேன் என்றால், கொலை வந்து ஒரு நிரந்தரமான தீர்வல்ல. அவர்கள் இருவர்களும் மன ஒத்து போனால், இப்போ எத்தனையோ பேரை நம்ம திருமணங்கள் பார்க்குறோம். அப்பா அம்மா ஏற்படுத்தி, ஃபார் எக்ஸாம்பிள் ரஜினியோட திருமணம் பெற்றோர்களால் ஏற்படுத்தப்பட்ட திருமணம் தான், ஏற்படுத்தி நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடந்தது. அவர்கள் சரியாக வாழவில்லையே, தற்கொலை செய்து இறந்து விடுகிறார். மனம் ஒற்று போனால் அவர்கள் வாழ்வதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. காதல் திருமணம் தான் இந்த உலகத்தில் வந்து ஒரு நல்ல திருமணமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா புரிதல் ஏற்படும். அந்த புரிதலோடு வாழக்கூடிய வாழ்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நன்றாக இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து இந்த சமூகத்திற்கு நாம் என்ன சொல்ல போகிறோம்னு தெரியல. இந்த சமூகம் ஏன் இவ்வளவு மோசமான நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது தெரியவில்லை. இந்த ஆவண படுகொலையை எதிர்ப்பவர்கள் முக்கியமான அவர்களாக இருக்கும் பட்சத்தில் அதில் நானும் ஒருவனாக இருக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி.